ఈ పొక్క ఐటి ఉంచి ఎన్నిక నలపత్సండి అప్ప ముక్కలు ధర్మస్ ధర్మస్థల ఉండవని పేరు కిరికిరించి ம சால தர்மஸ்தலஆரு பண்ணி லோன் விட்டு கொடுத்த ஒன்ஜு லட்சம் முட்டது யாரு பொடிச்சி பண்ணு அவள போர் ஜரி சைன் பார்த்து பத்தி முகளு யாரு பார்த்தீங்க சைன் இத்து வருஷ பத்து வருஷ மதுமே அது ஒன் சிக் சார் யான் பார்த்து பந்து முக போர் ஜெரி சைன் பாடிய ஒலேத்த வேதாவத்தியு சைன் சைத்திர பண் பாடு முகளு போர் ஜெரி சைத்த பண் ஆதார கார்டு மல்து

ஆயிட்ட சங்கதாக்குள் பார்த்தது நல்பது சாரை காசு ஆகுடுஞ்சு வாரம் காசு கட்டுஜினா ரெட்டு வாரம் மூச்சின வார முக்கிலே கொஞ்சம் ஃபுல்லு டீசல் மூக்குலேயே தெப்பரா இது முக்கு நல்பது சாரம் ஆப்பின முட்டை தாய் பாட்டி டிஏரு என்ன பண்ணு நாரா ஆகு இது சோமாரா பர்பா நீ இல்லடை வரப்பா நோட்டீஸ் கடை போடுவா முக்க ரெண்டு மூஞ்சி ஜான பர்பின்னு இல்லடே பரப்பி தானே பத்து பத்து கால் மல்புந்தானே ஆளு கால் ரெப்பூரு ஆறு வந்து இன்கு கால் ரெப்பு நகத்திஜு மாரி அடையே போய் சங்கதா பாத்திருவே மாதிரி இது மண்ண

ங்க பாத்திரஸ் மாத்த கரண்ட் போது ஆசாலா பாத்தி புல்ல கானனது பார்த்தேர்த்து அடுத்த ஜோக்கு பகில அவ்வளவு அட் கண்ட முட்ட பொல்துள்ளே అంతే காசு கொடுத்ததாய் மண்டேச்சான் ஏறி இருந்த மாதிரி அக்களே கான் பாத்திர ஜபாவத்தி முறநொஞ்சன பத்தினார நெறிய தானே இரே காசு போது கட்டாப்பே அரை தாய் கட்டாய் ஆய் குட்ல போப்பின தாய் எட்ட ஜன அந்த எட்ஜன காசு பண்ண நரமணியான ஆஹ் ஐநூது தெப்பு கர்ச்சுண்டா தஞ்சை மாத்த மனசு போப்பு கர்ச்சிட்ட தெத்தீரு அயின் சால ஐந்து தீரிசி ஆத்துல மாத்தம் ஆகிர் அவளை சங்கது போயிரு முரணி என்ம சார கட்டே பண்ணிடு அவளை யானுண்டே புதவார்கோன் வந்து கேஞ்சு சங்கத்தை காசு கட்டியாரு அத்தனை என்ன கீழ் சைப் ஒஞ்சு சாரை பொருள் கொஞ்சம் ஐந்துக்கு பொருள் பண்ணது காசு அட்ஜஸ்ட்மெண்ட் நித்தினாள் யானு யான் இதுனால என்ன ஃப்ரெண்ட் அக்களை கேன் பார்த்து ஆ உஞ்சு சார அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்த உம் ஆத்து மாத்தம் அழுத்தது மவுளை முரணா விஸ்வகர்ம தாக்குள் போன் வந்து பண்ணிருந்து யார் காசு கட்டிடுது என்ம சார் கட்டிரு கட்டி எந்த அது எட்டு ஜோர் மாத்தியாருங்க ஆறு மூத்து சார நாலு சார கட்டணும் வாரத நடுநடுத்து காசு எடுத்து பாக்கிங்க பண்டே இங்க அவங்க அந்த இது தாய் காசு கட்டி இருக்கு காசு போடுற கட்டராயிரம் இது மறத கட்டியா கட்டியா தான் இஜிந்த பண்ணிர் அவ்ளா பண்ட போடித்தான் கொடுத்தால கொடுத்து பண்ட் நீச்சூருந்து కొంచెం కార్ పైన ఇంత నడపను బల్ తెప్పని తట్కోనూరా ఆయనే బల్తుంది బైది అప్పుడు ఓడిబుట్లేగే వ్యాసారా

பாக்கே நான் புடினேன் இன்னிச்சு நானே மால்பனூ இ டென்ஷன் என்ன மித்து டென்ஷன் courrier மச்சான் ஹலோ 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 ஆ மேடம் பாளை மேடம் எல்லே வரது போயிர வேண்டிய இல்ல நான் வரதே இல்ல ஆ சரி ஈர பக்கு பையடா அந்த எல்லையே திருது வர பண்ண மேடம் ஈர வர பண்ண கானர் கே நேல் அந்த லாஸ்டார்ட பண்ணேன் ஜோக்கல்ல தரத்தமித்த கைதி பதி பண்ணேன் எங்களுடைய எங்களுக்கு பூ உள்ள பண்ணேன் வரப்பிடி அருள் உள்ள மண்டே போய் எங்களுக்கு உள்ள இரண்டு கைபிடு போய் உள்ளே பண்றது லாஸ்ட் ஜோக்கல்ல வித்து தரக்கு தர கைதி பதித்து அழுத்தது சமாதான

சரி சரி மேடம்